Hello hi எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. என்னப்பா இது மூணாவது ப்ரோமோ இப்படி இருக்கு? ஒரு இத்து போன கேஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தோணுது. ஓகேங்களா? ஸோ அது எதனால அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். ஓகே, ஆனால் எனக்கு ஒரு பர்சனலாக ஒரு ஃபீல் வந்தது என்னன்னா, எஃப்ஜே வந்து தப்பிச்சிட்டான், ரொம்ப அழகா தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா எப்பயுமே ஒரு மாதிரி தடவிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருக்கிட்டனாலும் சரி, அதாவது ஆம்பளை இல்லாமல் அரோரா இருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாலும் பொம்பளை இல்லாமல் இவன் இருக்க முடியாது எஃப்ஜே. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இவங்க ரெண்டு பேருமே. அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணி கிழிச்சு விட்டுருக்கணும் ஆதிரை. ஆனால் வந்து பாயிண்ட்டை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா டோட்டலாக மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி தான் ஒரு ஃபீல் கொடுத்தது. என்னடா அவன் உலக உத்தமன், உலகத்துல ஒரு உத்தமி, உலக உத்தமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருங்கிறது தெரியும். உலக உத்தமி அரோரா. உலக உத்தமன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே. ஓகே, ஸோ இந்த ரெண்டு மூதேவிகளும் வந்து இந்த கேமை வந்து போட்டு உடச்சிட்டு இருக்கு. பட் அவளாச்சும் பரவாயில்ல, உலக உத்தமியாச்சு ஏதாவது வந்து பேசின்னு போயிட்டு இருக்கா. இந்த உலக உத்தமி வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து என்னமோ யோக்கிய மாதிரியும், நான் வந்து கேம் விளாடல, அம்மா சத்தியமா விளாடல, ஐயா சத்தியமா விளாடல, நான் சத்தியமா கேமே விளாடல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றதோடு சரி, அதுக்கடுத்து ஒரு வெங்காயம் வந்து கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இவங்க பண்ற அந்த வேலையெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், சும்மாலாம் வந்து இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் ஏன்டா இப்படி இருக்கு? காதலுன்றான், கத்திரிக்கான்றான், எத்தனை காதலு? ஒரு பக்கம் எஃப்ஜே வியானா, அப்புறம் வந்து ஆதிரை, இன்னொரு பக்கம் பாரு, கம்மு, அரோரா. இந்த மாதிரி இந்த சீசன் ஏன் இப்படிலாம் நம்ம மனசாட்சி இல்லாம ரிவ்யூ பண்ற மாதிரி ஆகிப்போச்சு? இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் உள்ள இருக்கானுங்க. பிரஜன் மாதிரி ஸ்ட்ராங்கா வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு கேம் ஆடின ஒரு டைமென்ஷன் ஆஃப் the game மாத்திரன்னு சொல்லிட்டு உள்ள வந்தவனை வந்து பாத்தீங்கன்னா வெளியே அனுப்பிச்சிட்டாங்க பிரஜனை. யாரா அவன் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்ல, கரெக்டா இல்லையா? பிரஜன் வந்து ஓரளவுக்கு விளையாட வந்திருக்கேன், அந்த மூதேவியை வந்து பாத்தீங்கன்னா வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. நீ எதுக்குடா நீ வந்த அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இது லவ்வோட சொல்ல முடியாது, கரெக்ட் தான் நந்துமா சொன்ன மாதிரி லவ்வோட சொல்ல முடியாது. லவ்ங்கிற வார்த்தையே வந்து தப்பாயிரும். காஜி பிடிச்சவங்க மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஓகே, ஸோ இந்த இடத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஜோ கெர்விக் மாதிரி கேடு கட்ட ஆள் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ண முடியும்? நந்துமா அந்த டிஜோ கெர்விக்கை பிளாக் பண்ணி விட, மாஸ்டர் மைண்ட் தான். கேடு கட்டத்தனத்துக்கு என்னன்னு தெரியாம சப்போர்ட் பண்றவன் வந்து விக்ரம். டிஜோ கெர்விக் கேவலம்டா, நீலாம் மனுஷனே கிடையாது, நீலாம் மாஸ்டர் மைண்டுன்ற மூதேவி. இது ஏன்னா மாஸ்டர் மைண்ட் சொல்லுவாங்க. ஒருத்தன் ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸ்ல வந்து விளையாண்டுட்டு இப்போ வந்து இந்த மூதேவி இன்னொரு பொண்ணுகிட்ட போய் விளையாண்டுட்டு இருக்கு. அதை வந்து ஒருத்தி தட்டி கேட்க விரும்புறா, மக்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறா. இது வந்து மாஸ்டர் மைண்டா வந்து இது பண்ணிட்டாங்களாம். வக்ரம் விக்ரம் தூ, கேவலமா இல்லை உனக்கு? இல்ல இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க பாரு. ஜோ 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 இருக்கா, கோஜோ இருக்கா, ஐயா யார் உன் பேர் என்ன மூதேவி? முத எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்றீங்க. அது அசால்ட்டா அப்ப யாராலும் என்னாலும் பண்ணிக்கலாம் உட்காந்துக்கிட்டு.
உசுர எடுத்து தொலைகிறான் அவன். இவன் எது சுபிக்ஷா சப்போர்ட் பண்றான்னு தெரியல. மேட்ரிக்ஸ் பிளாக் பண்ணியாச்சு அவனை. அதாவது இதுல விக்ரம் பண்ணது எவ்வளவு கேவலம். விக்ரம் என்ன பண்ணிட்டான், மூதேவி கடுப்பா இருக்கு விக்ரம் பண்றதெல்லாம். அவன் சொல்றான் அந்த மாதிரி எஃப்ஜே சொல்றதை நம்புறான். ஓகே ஓகே நம்ம ஆமாண்டா அவங்க இப்படி கொண்டு வர்றது அந்த டே கொண்டு வந்தா என்னடா நீ வக்கீலா இருக்கிறதுக்கா அது கரெக்ட் அப்படின்னு சொல்லி நீ பேச முடியாது. வக்கீல்னா அது கரெக்ட் ஆயிருமா? நீ கேஸ்ல நீ எடுத்து பண்ணது ஓகே, பட் உண்மையிலேயே மக்களுக்கு தெரிய வேண்டியது என்ன எவ்வளவு இருக்குடா பண்ணதெல்லாம். அவ்வளவு பித்தலாட்டம் பண்ணியிருக்கான். ஸ்மார்ட் மூவ் சூப்பரா மாஸ்டர் மைண்டா. டேய் புத்தி கெட்டு போச்சா இவங்க எல்லாத்துக்கும் மக்களுக்கெல்லாம். டேய் எதுலடா மாஸ்டர் மைண்டு? ஏல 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 சுபிக்ஷாக்கு டைட்டில் இல்ல, ஏல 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 மூஞ்சி மோரலையும் பாரு உட்காந்துக்கிட்டு. சரி நிஜமாவே I am seriously lost with சீசனுங்க. சீரியஸா சொல்றேன், எந்த ஆதாரிப்பதும் சரியில்லை. ஒரு பக்கம் அந்த சைடு ஒருத்தன் இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்க, இந்த சைடு ஒருத்தன் கழுவி ஊத்திட்டு இருக்கான். இதை உட்காந்து இவன் வக்கீல் இவன் வேற வக்கீல் வேற கிடையவே கிடையாதா? இந்த முதவி ஒண்ணுதான் இருக்கா, இல்ல ரெண்டு முதவி மட்டும்தான் இருக்கா? அரோரா ஒரு வக்கீல், அப்படி இல்லைன்னா இவன் வக்கீல். மாத்தி மாத்தி இந்த ரெண்டு வக்கீல் வச்சு நம்ம என்ன பண்றது சொல்லுங்க? திங்கு திங்கு விக்ரம் இவ்வளவு ஆபாசமா இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் கொஞ்சம் ஜஸ்டிஃபிகேஷனா இருப்பான் பேசுவான்னு நினைச்சேன். எஃப்ஜே போய் மாஸ்டர் மைண்ட்னு சொல்றான் பாரு இந்த மூதேவி ஜிஜோ வர்கி. யாரா அவன்? நெக்ஸ்ட் மேட்ரிக்ஸ் வந்துருவாரு போ சுவீஸ். எனக்கு தெரிஞ்சு அமித் பண்ணது இந்த இடத்துல கரெக்ட் தான், அதை தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா எதுவுமே இல்லை, அவனே ஒத்துக்கிட்டான் எல்லாத்தையும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அந்த கேஸை க்ளோஸ் பண்ணி தான் போவாங்க. எதுலையும் வந்து ஒத்துக்கிட்ட கேஸ்ல போய் எல்லாம் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி சொல்லுங்க நீங்க பரவாயில்ல இன்னும் சொல்லுங்க இன்னும் கொஞ்சம் அசிங்கப்படுத்தலாம் சொல்லவே மாட்டாங்க. எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, அப்ப அந்த தண்டனை அவனுக்கு கிடைக்கட்டும். ஆனா ஆடியன்ஸ்க்கு அது தெரிஞ்சு போச்சுல, அவ்வளவுதான். விக்டிம் கார்டு யூஸ் பண்றான், எல்லாம் இது பண்றான் அப்படின்னு. இந்த விக்கல் விக்ரமுக்கு மண்டையில அறிவு இருக்கானே தெரியல. இதை கொண்டு போய் அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து முடிச்சிட்டேன் இந்த கேஸை, இதெல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. அப்ப நீ ஒரு வட்டம் அடிச்சல தெரியுமா பார்வதி கண்ணை கலக்கிட்டு அதை வந்து நார்மலைஸ் பண்ணாம பாருங்க. அந்த மாதிரி இந்த குண்டை வந்து மோசமான குண்டனா இருக்கான், சாதாரண குண்டை கிடையாது இந்த குண்டை. இந்த குண்டை வந்து கேவலத்தின் உச்சம், கேடுகட்ட குண்டை, கடுப்பா இருக்கு பாக்குறதுக்கு அப்படிங்கிறது தான். இவனுக்கு டைட்டில் வேற, ஸ்மார்ட் பிளேயர் அவன். எப்படியோ ஒரு பொண்ணோட வாழ்க்கையில வந்து விளையாண்டுட்டு ஸ்மார்ட் பிளேயர். அதாவது எப்படி திருப்பி இருக்கு பாருங்க, வெளியே ஆதிரை தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்துச்சுல வெளியே. ஆதிரை மாதிரியே இன்னொன்று வந்து ஓவர் ட்ராக் பண்ணி நல்லா வியானா தப்பிச்சிட்டா. இப்ப மூதேவி வியானா மூதேவி வந்து பாத்தீங்கன்னா புரிய மாட்டேங்குது அதுக்கு. அது உள்ள போய் உட்காந்துக்கிட்டு போய் அவர் சொல்லிட்டு நம்ப முடியாது, நான் உங்ககிட்ட தான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி திருப்பி வந்து இவங்ககிட்ட தான் விழுது போய். வியானா ஏற்கனவே பொய் புழுவு, நீ நிறைய ஃபேக்கா பண்ற, இன்னும் இவங்க கூட போய் சேர்ந்தனா ஒத்தமா உன்னை கேம் முடிச்சு விட்டு இந்த வாரமே நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா வெளியே போற மாதிரி இருக்கும். எப்படி ஜோடியா ரெண்டு பேரும் வெளியே போகணும், வியானாவும் எஃப்ஜேவும். நீங்க ரம்யாவுக்கு வந்து ஜாலியா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு பாஸ் கொடுக்குறீங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது, வேற லெவல். வேற லாயர் ஏதாவது போடுங்கப்பா. பாரு இருக்கா, கமுருதீன் இருக்கான், வினோத் இருக்காரு, இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க உள்ள லாயருக்கு. கனி இருக்காங்க, கனியை போடுங்க. சபரி இருக்காரு, சபரி கூட இப்போ வந்துட்டாப்ல, சரியா? ஸோ எல்லாருமே இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இதெல்லாம் எப்படி இருக்கு? கோர்ட்ல கேஸ்ல ஆடி போகுது, பன்னீர்செல்வம் மொக்கையா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு கேமு, இவங்க ஆடிட்டு இருக்கிறது. நம்ம பேசாம வீட்லயே இருந்துடலாம் போல, திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடலாம் போல தெரியுது. இவங்க எல்லாம் வந்துட்டு நான் பாருங்க, டிசம்பர் மாசம் லைவ் வரேன், எபிசோடு லைவ் ரிவ்யூக்கு 143 பேர், ஒருத்தனும் உள்ள வரல. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல லைவ் நிப்பாட்டிடலாமா தருண்? நைட்டு மட்டும் வந்துடலாம் போல இல்ல? கரெக்டு தானே நீ சொல்றது? ஆமாண்ணே, நீங்க சொல்லிட்டு தான் இருக்கீங்க, வந்துட்டே இருக்கீங்கன்றதே தருண். நமக்கு புத்தி வர மாட்டேங்குது, என்ன பண்றது? கடுப்பா இருக்கு. ஏன்னா ஒரு இன்வால்மெண்ட் இல்லை, யாருக்கும் வந்து பார்க்கணும்னு தோண மாட்டேங்குது. அவன் இந்த கருமத்தை எவன் பார்ப்பான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. கடுப்பா இருக்கு. மக்களே சும்மா எவனாவது அப்டேட் கொடுக்குறாங்க, பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மிட்வீக் எவிஷன் இந்த வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கும் இருக்கும். இவங்க பண்ற வேலைக்கு ஒருத்தனை தூக்கி தான் ஆகணும். மிட்வீக் எவிஷன் கண்டிப்பா இருக்கும். கோர்ட் டாஸ்க்கு நிஜமா லவ் பண்றீங்களா நீங்க? உண்மையா சொல்லுங்க, கோர்ட் டாஸ்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மனசோடு சொல்லுங்க யாராவது ப்ளீஸ், எனக்கு தெரிஞ்சாகும். சத்தியமா சத்தியமா பிடிக்கலடா. பிரஜன் போறதுக்கு நான் வருத்தப்படுறேன். இப்போ பிரஜன் இருந்தாச்சும் கொஞ்சமாச்சும் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாரு. பிரஜன் எங்கேயா இருக்க? பேப்பர் ரோடின்னு ஒன்னு தப்பா நான் டேக் பண்ணிட்டேயா, ரொம்ப நன்றியா. என் தலைவன் பிரஜன் வந்தாதான் இனிமேல் ஆட்டம் சூடு பிடிக்கும். சாண்ட்ராக்கு இருந்த அறிவு கூட இப்ப இருக்க மாட்டேங்குது. சாண்ட்ரா இன்னைக்கு பிச்சு பாயிண்ட் எடுத்துருச்சு. கண்டிப்பா நீங்க கொடுத்தே ஆகணும் தண்டனை. அது எப்படி அவங்களுக்கு புரியும்? அவங்க ரெண்டு பேரும் பேச வேணாம்னு சொன்னாதான் புரியும் அப்படின்னு சொல்லி வேற லெவல்ல சாண்ட்ரா இறங்கி பண்ணிருச்சு சம்பவம். அந்த மாதிரி வேணா பண்றானா அதுவும் பண்ண மாட்டான். சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு போறதுக்காக இங்க வந்தீங்க. ஃபீல் பண்ணாதீங்க. உங்க ஸ்ட்ரீட்ல டீ ஷாப்ல தான் இருப்பாரா? யாரு சொல்றா தருண்? கடுப்பா இருக்குப்பா. This week ஆட்டக்காரி is saved, FJ Viana evicted. எனக்கும் அப்படிதான் தோணுது. பேப்பர் ரோடி வந்திருந்தானா இந்நேரம் வேற லெவல்ல சும்மா அட்டையை கிளப்பியிருக்கோம், சும்மா வேற லெவல்ல பட்டையை கிளப்பியிருக்கோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஆனா பேப்பர் ரோடி மிஸ் ஆயிட்டா. ச்சே, இது ஒரு ப்ரோமோ, இதுக்கு ஒரு ரியாக்ஷனுக்கு வேற நம்ம போகணும். மூஞ்சி முகரங்களையும் பாரு, மூஞ்சி முகரங்களையும் வேற என்ன பண்ணி தான் ஆகணும்.
அடுத்தாட்டு அம்பூஜத்தை பாத்தீங்களா, நாங்க பார்க்கல. இந்த கேஸ் என்ன ஆச்சு கடைசி?
எமோஷனலா வந்து ஒரு ஸ்பேஸ்
மன்னிப்பு கேட்டான் எஃப்ஜே, வணக்கம் மன்னிச்சிருங்க, நான் ஓகே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அவ்வளவுதான்.
கொடுத்துட்டு இவங்க எமோஷன்ஸ் அதுக்கப்புறம் வீக் பண்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்க.
ஐயோ
எமோஷனலா வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டு இவங்க எமோஷன்ஸ்
இந்த பலூன் எல்லாம் போட்டா பின்ன இப்படிதான் இருக்கும் கேஸ்.
அதுக்கப்புறம் வீக் பண்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்க.
பேசுறதுக்குள்ளேயே இந்த மாதிரி கேஸ் போட்டுக்கிட்டு அவங்க வீட்டு பண்ற மாதிரி நடந்துக்கிட்டு பதக்கிட்டுக்கா பதக்கிட்டு.
கூட வந்துட்டு க்ளோஸா இருக்கிறதுனால அவங்க கேம் பண்ற மாதிரி
ஆமா சார், க்ளோஸா இருக்கனால கேம் கொஞ்சம் லூஸ் பண்றாங்க சார், லூஸ் பண்றாங்க, கேம் லூஸ் பண்றாங்க, ஃபீல் ஆகுது சார்.
நான் லவ் பண்றேன்னு சொல்றாரா பண்ணலன்னு சொல்றாரா?
நான் லவ் பண்றேன்னு சொன்னாரா பண்ணலன்னு சொல்றாரா?
கேமா பார்த்துட்டு வெளியே அப்புறமா அதை வந்துட்டு எமோஷனா போறது ஃபேர் கேமா.
நான் கேமா பார்த்து வெளியே போனா எமோஷனா பார்க்கறேன், அது ஃபேர் கேமா தோணல சார். இங்க கேமா பார்த்தேன், அப்ப கேம் ஆடி இருக்கான்,
எல்லாரும் முன்னாடி என்னை நிறைய இடத்துல அவமானப்படுத்தியிருக்காரு.
அவமானப்படுத்திருக்கான் சார்,
என்னை வச்சு ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணாங்க.
போட்டு போல போலான்னு பொழக்குது. ஆனா இங்க என்ன காமெடினா, இவ பேசுறதுக்கு அவன் பதில் கிடையாது, எடிட் கிடையாது. அவன் தனியா பேசிட்டு போனா இவன் தனியா பேசலாம், ரெண்டு பேரும் மாத்தி கூட பேசல. அதான் இங்க உண்மை.
எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். எல்லாமே நீங்க
எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்.
ஒத்துக்கிறீங்களா? எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன் ஆதிரை.
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். அவன் தனியா பேசியிருக்கான், இவன் தனியா பேசியிருக்கான். எடிட்டிங்ல ரெண்டு பேரும் உட்காந்து பேசுற மாதிரி எடிட் பண்ணியிருக்கான் இந்த மூதேவி எடிட்டர். நமக்கு பாக்குறவங்கள வெளியே வந்து நாங்களாம் லைவ் பார்த்துட்டு இருக்கோம்ல, அதோட அப்படியே தெளிவு கிளம்பிடுவோம். தூத்துக்குடி பக்கம் திண்டுக்கல் பக்கம் கிளம்பிடுவோம். அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. மன்னிப்பு கேட்டே முடிச்சு விட்டான். மூஞ்சி முகரையும் பாரு. Vikram but not at all in all promos but best in weekend shows how. ஐயோ அது விஜய் சேதுபதி விக்ரம் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து தடவிட்டு கிடப்பாரு. வேற என்ன பேசுறது இவங்க கிட்ட? மூஞ்சி முகரங்களையும் பாரு. ரம்யா வின்னர், சுபிக்ஷா ரன்னரா? ஏல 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 நான் ரன்னர் ரன்னர் ரன்னர், ஏல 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 நான் ரன்னர் ரன்னர் ரன்னர். சபரி கோர்ட்ல முடிச்சிட்டு இருக்கான் நானு. என்ன பண்றது, அவனுக்கு அதுதான் தெரியுது போல இந்த வட்டம். அவனுக்கு வேற எதுவும் தெரிய மாட்டேங்குது. எல்லாம் முடிச்ச முழிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்குது, மூஞ்சி பார்த்துட்டு இருக்கிறது, இப்படிதான் தெரிஞ்சிட்டு இருக்கு. சரி லைவ் ஓபன் பண்ணா கத்திக்கினே இருக்கானுங்கப்பா திருப்பி திருப்பி.
ஒரு எமோஷனல் கேம் ஒன்று பண்ணா.
எப்பா ஆதிரே ஐயோ போதும்மா, அவன் தான் முடிஞ்சு கேமே போயிடுச்சு. இன்னும் உட்காந்துட்டு இந்த எமோஷனலா கேம் ஆடி இது பண்ணிட்டான் அது பண்ணிட்டான். எப்பா விடுங்கடா போதும்டா. பால்லப்பா போய் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவரு பாவம் அங்க இருந்து நான் கரெக்டாக தான் பண்ணேன், ஒரு கோர்ட்ல அப்படிதான் பண்ணுவாங்க, உங்களுக்கு புரியல அப்படின்ற மாதிரி. யோ யார் யா நீ, பாலக்குடி பாலக்குடின்ற மாதிரி. ப்ரோ லவ் கண்டென்ட் ரெண்டு பேரும் வந்து தானே கொடுத்தாங்க. போய் ஆதிரை விக்டிம் கார்டு. அதாவது அவன் என்ன சொல்லுவாரா இன்னும் உங்களுக்கு புரியலையா? லவ்ங்கிறத நான் பண்ணல, எனக்கு ஃபீலிங்ஸ் இருந்தால் அவங்க கூட பேசினா அவன் வந்து என்ன அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டான் அடுத்த நாள். அது ஜஸ்ட் அவன் கேமா பண்ணியிருந்தான் சொன்னா கூட ஓகே, எதுவுமே சொல்லாம அவன் பாட்டு போயிட்டான், திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிட்டான். நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்காக நான் என்ன பண்ணேன், அவன்கிட்ட போய் என்னடா பண்ணலாம்னு சொல்லி கேட்குறப்ப அது வந்து நீ அங்க போயிருன்ட்டான், பேசக்கூட மாட்டேன்ட்டான். இப்ப வியானா கிட்ட அதே தான் பண்றான் அப்படிங்கிறத அவன் உரிக்கிறான். எனக்கு ஃபீலிங்ஸே இல்லை அவன் மேல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நடிக்கிறான்ல, அந்த இதை உரிக்கிறான். அப்ப உரிக்கிறாள் நடிக்கிறாள் அப்படின்றீங்களா? எதையோ ஒண்ணு பண்றான், ஆக மொத்தம் முடிஞ்சு போச்சு, சீசனை முடிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அவ்வளவுதான். பாலக்குடி பாலக்குடி, ஆமா பாலக்குடிங்க, எல்லாம் சேர்ந்து பாலக்குடிங்க, முடிஞ்சு போச்சு. ஆமா டபுள் எவிக்ஷன் தான் எல்லா வீக்கும் இருக்கும், ட்ரிபிள் எவிக்ஷனும் இருக்கும். ஓகே, ட்ரிபிள் எவிக்ஷன்ஸ்க்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்கு, ஜாஸ்தியாகவும் இருக்கு. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். Wild cards bro, already 50 members are there actually only 50. Okay, double எவிக்ஷனா? என்னத்த பண்றது? இப்படிலாம் பல்ஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்றது சொல்லுங்க. இப்படிலாம் இந்த சீசனுக்கு 100 பேர் 150 பேர் வந்து உட்காந்தா இவ்வளவு நேரம் நம்ம உயிரை கொடுத்து பேசுறது எதுக்கு? யோசிச்சு பாருங்க. பேசாம நைட்டு மட்டும் பெற்று பெரிய லாக் போடலாம், யாரும் ஃபீல் பண்ண மாட்டோம் எவிக்ஷனுக்கு. ஆமா இல்ல, எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டுடலாமா? ஏன்னா கேமரா கான்சியஸா அவ அதுக்கு தான் ஸ்பெஷலிஸ்டே. அவ துப்பாக்கி விஜயில வந்து பாத்தீங்கன்னா அவன் அதுக்கு தான் ஸ்பெஷலிஸ்ட் மாறல. அந்த மாதிரி வியானா வந்து கேமரா பார்த்து எங்க இருக்குன்னு பார்த்து பேசுறது தான் ஸ்பெஷலிஸ்டே அவ. ட்ரிபிள் எவிக்ஷன் வியானா எஃப்ஜே ஆதிரை மூணையும் முடிச்சு விட்டுருவோமா? கிளம்புடா டேய். ஆதிரை வந்ததுக்கு பதில் பிரவீன் வந்திருக்கலாம். Albert yes correct. Thalapathy Veera live எப்போ? லைவ் எப்போ? bigg boss லைவா? அது போட்டுருவோம் போட்டுருவோம், கூடிய சீக்கிரம் போட்டுருவோம். எல்லாம் வரீங்களா? வந்துட்டீங்களா? பா போட்டுருவோமா? விக்ரம் அவருடைய உண்மையான வக்கர குணம் வெளியே வருது. Yes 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 correct. Selvi கரெக்ட்மா. ஓகே, இப்போ ஆட்டக்காரி save then need to call Velmurugan. ஆமா ஆமா, இல்ல இல்ல ஆட்டக்காரி சேவ் பண்ணா வரக்கூடாது. எஃப்ஜே ரம்யா எஃப்ஜே வியானா சேவ் பண்ணா நம்ம வேல்முருகன் கூப்பிடணும். ஆட்டக்காரி கண்டென்ட் தானே கொடுக்குறா. She is a very good content creator, you know, content creator. நான் லைவ் உட்காரதே சாவ கெடுதுல, லைவ் வேற கேட்குது பாரு, ரொம்ப முக்கியம் இப்போ. சரி கிளம்புமா, மணி 15 நிமிஷம் ஆயிடுச்சு, போதும். ஒரு அதிரடி முடிவு எடுக்க வேண்டியிருக்கு சீக்கிரம். ஃபுல்லாக பிரம்ம வந்து உட்காந்துருந்தா 15 நிமிஷம் எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகி போயிட்டு இருக்கு. இதுக்கு நான் 4 வீடியோ போட்டுருவேன் உட்காந்து பேசுறதுக்கு. பை கைஸ், பார்ப்போம்.